Hello good morning friends. வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா மக்கானா கீருங்க. இந்த மக்கானா கீரு அவ்வளோ டேஸ்டியாக நல்லாயிருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஒன்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க. வாங்க இதை போய் வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு அதில் நல்லா ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்புக்கு மக்கானா எடுத்துக்கிட்டேங்க.
ஆமாம்.
தாமரை விதை தாங்க. இந்த மக்கானா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு
மக்கா
மக்காதானா இப்பயும் பிளாக் அண்ட் ஒயிட் வருதா?
பொறுமையாக வ வறுத்து எடுக்கணுங்க. ட்ரை ரோஸ்ட் தான்,
ஆ,
ம்
எண்ணெய் ஊற்றாமல் பொறுமையாக வறுத்தெடுங்க.
பிளாக் அண்ட் ஒயிட்.
என்ன பிளாக் அண்ட்
ஏன்னா
அது அந்த
ஒயிட்டு?
அது வறுத்து தான் நம்ம
வேவ் மாதிரி வரும்.
அது வரல, அது என்னன்னு தெரியல.
யூஸ் பண்ணணும், அதுக்காக தான். சரிங்களா? இதில் நிறைய
இப்படியே எடுக்கிறியா?
என்ன ஆ நெக்கல் மாதிரி பண்ணுமா?
பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பார்த்திங்கன்னா இது வந்து லோ கேலரிஸ் தாங்க, ப்ரோட்டீன்
இங்கே புடி, இந்த இடத்த புடி,
உங்க
ரிச்சுங்க.
அந்த ஓரத்தில்.
ஆத்துக்கார் மாதிரியே
அதனால் ரொம்ப நல்லது, எல்லாருமே சாப்பிட்லாம்.
உங்க ஆத்துக்கார் மாதிரியே பண்ணுங்கம்மா.
குழந்தைங்களுக்கு கொடுக்குறது வந்து ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்காக இந்த மக்கானா நம்ம கொடுக்கலாங்க.
ஏம்மா அப்படி?
ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப உடம்புக்கு நல்லது ஒரு ஸ்நாக்குன்னு வச்சுக்கலாங்க.
யாராவது ஆத்துக்கார் பார்த்துருக்கீங்களா? தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் தான் வந்துச்சு. நீங்கள் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணலாம்ல.
இதில் பொட்டாசியம், மெக்னீஷியம் இதெல்லாம் நிறைய இருக்குங்க. அதோட லோ கிளைசமிக் இன்டெக்ஸ் என்னங்காட்டிக்கு உங்களுக்கு ஹார்ட் ஹெல்த்துக்கும் நல்லது, சுகர் பிளட் சுகரையும் லெவல் பண்ணுங்க.
என்ன சொல்லு,
சரிங்களா? இதுமாரி நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது.
எதுவுமே போடாமல் வெறுமனே ரோஸ்ட் பண்ணுறீங்களா?
அதனால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் அடிக்கடி நம்ம இந்த தாமரை விதையை யூஸ் பண்ணலாங்க நம்ம டெய்லி லைஃப்பில்.
வெறுமனை தான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதை அரைக்கணும். பவுடர் ஆக்கணும். அரைக்க நல்லா எடு.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா
தெரியுதா
ம்
ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது எப்படி நல்லா வறுபட்டுருச்சுன்னு நம்ம எப்படி
ஃபுல்லா? ஆ,
ம்
தெரிஞ்சுக்கிறதுனா, ஒன்று எடுத்து கையில் அமுத்துனோன்னு வைங்களேன், அப்படியே பாப்கார்ன் மாதிரி இப்படி பொரிஞ்சு வரணுங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துச்சுனாவே உடஞ்சி வரணும்.
தர்மாகோல் மாதிரி உடையணும், அதுதான் பதம்.
அப்படியே அந்த மாரி வந்துச்சுன்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம்.
அடுப்புல சிம்மில் வைக்கணுமா இல்லை ஃபுல் ஃப்ளேம்லேயே வைங்க.
அதை எடுத்து ஒரு பக்கம் ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சு தான் நம்ம பவுட்ரு பண்ணணும்.
அதில் இந்த மக்கானாவெல்லாம் அப்படியே போட்டு
பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே பவுட்ரு பண்ணி, ரொம்ப பவுட்ருனா நைஸாலாம் இல்லைங்க, அப்படியே கொர கொரப்பாக இது பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு இதாக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் நான் எல்லாமே அரைக்கலைங்க. ஒரு பத்து
மக்கானா கொஞ்சம் மட்டும் போட்டுக்கோங்க.
இது இது இதை வந்து இப்படி பண்ணணும் மேலே
பதினஞ்சு சின்ன சின்னதாக இருக்கிற பீஸை எடுத்து வச்சுக்கிறேங்க. அது கடைசியில் போடுறதுக்கு வேணும்.
மேலே போட்டுக்கிறதுக்காக இது வச்சாச்சு.
மேலே.
அதை வச்சுட்டு மீதியை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இது அப்படியே டர்ருன்னு. இதுதான் ஃபுல் Fat milk.
இங்கே பால் பாருங்கள், நல்லா ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துருக்காங்க.
நார்மலாகவே நம்ம ஊர் மில்க்லாம் ஃபேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இது இன்னும்
நல்லா பார்த்தீங்களா மேலே ஆடை எப்படி நிற்கிதுன்னு. ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். இங்கே
தெரியுதா?
ம்
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாக இது பண்ணி எடுத்துக்கிட்டால் போதுங்க.
ம், இவ்வளோதான்.
அந்த பவுடர் இதில் போட்டிங்களா?
பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் திரும்ப நான் இது பண்ணுறேங்க.
ம்.
பொங்க வரப்ப அப்படியே கரண்டி வச்சு கிளறி விட்டே இருங்க.
நல்லா ஆடையோடு அப்படியே கலந்து கலந்து விடுங்க. கலந்து கலந்து விட்டுட்டு செய்யும்போது நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அப்படியே கொட்டுங்க. சிம்மில் வச்சுட்டு கொட்டிடுங்க, டக்குன்னு கொட்டிடுங்க.
இப்போ என்ன பண்ணணுன்னா, நல்லா கொதிச்சு வரையில இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோமில்ல இந்த மக்கானா, அதை அதை போட்டுருங்க.
இப்போ அந்த கொரகொரப்பாக அடிச்சு வச்ச மக்கானா பவுடர், சாக்லேட்டு பால் பாயசம் அப்படின்னு கண்டுக்காதீங்க,
போட்டு பாலில் கலரும் போதே அதோடய ஸ்மெல் அரோமா அவ்வளோ இதாக வருங்க. ஸோ அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த வாசம்.
இன்னும் கொஞ்சம் கொட்டிடுங்க.
போட்டு கிளறிக்கிட்டே இருங்க.
அவ்வளோதான்.
பொறுமையாக தீயை கம்மியாக வச்சே கிளறுங்க.
ஆனால் ஸ்மெல் சூப்பராக வருதுல்ல?
சீக்கிரமாக செஞ்சிடலாம், ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காதுங்க.
ஆமாம், ஏதோ ஒரு வினோதமான ஆனால் நல்லா மக்கானாவையும் போட்டுடலாம்.
இது சீக்கிரம் ரெடி ஆகிடும். இப்போ அந்த முழுசாக நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்க அரைக்காமல், அதையும் எடுத்து இதில் போட்டுருங்க.
லைட்டாக கருவி இருக்கும், கண்டுக்காதீங்க.
போட்டுட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பொறுமையாக கிளறுங்க.
இன்னும் வறுக்கலையா? அது லாஸ்ட்டாக ஃபைனல் டச் இருக்கா?
அந்த பக்கம் கிளறிட்டே இருக்கல கொஞ்சம் திக்னஸ் வரும்.
முந்திரி பருப்பு, பாதாம்
அது இது பண்ணும்போதே நம்ம இந்த பக்கம் ஒரு தடுக்கா பேன் வச்சுட்டு அதை தாளிப்பு கரண்டி வச்சு முந்திரி பருப்பு திராட்சை இது பண்ணிக்கலாங்க.
நல்லா கலக்க கலக்க ஒரு கப் சர்க்கரை ஃபுல்லாலாம் போட மாட்டோம், பயப்படாதீங்க.
இதில் சர்க்கரை வந்து அதிகமாக வேண்டியது இல்லைங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேங்க.
ஒரு நாலு ஸ்பூன் மட்டும் சர்க்கரை போட்டிருக்கேங்க.
அப்படி வாங்க கண்டென்ஸ்டு மில்க் மீ
நல்லா கரைஞ்சி வரட்டும். இதோட ஒரு ஸ்பூன் மில்க் மேடு ஆட் பண்ணிட்டோன்னு வைங்க, இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டதோட ஒரு ஸ்பூனுக்கு வந்துட்டு நம்ம இந்த மில்க் மேடு போட்டுக்கலாங்க.
கண்டென்ஸ்டு மில்க்
போட்டோன்னா மில்க் மேடு போடும்போது டேஸ்ட்டும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், திக்னஸும் கொஞ்சம் கிடைக்கும். அதுக்காக தாங்க அதையும் போட்டு செய்யலாம். முந்திரி பருப்பு திராட்சை வந்து நம்மளுக்கு தேவையான அளவு, அது ஆப்ஷன் தாங்க. ஆனால் நெய்யில் வறுத்து போட்டோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக அதை நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனுக்கு வந்து நான் மில்க் மேடு எடுத்து போட்டேங்க. போட்டு அதையும் அப்படியே பொறுமையாக கிளறி விடுங்களேன்.
கரண்டி வச்சு அப்படியே உறிஞ்சிக்கோங்க.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக செய்யுங்க. அப்போ தான் அது நல்லா கொதித்து இதாகும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒன்ஸ் இதுமாரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க இதேமாரி திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இது வந்து ஒரு ஹெல்தி ஸ்நாக்குங்க, பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க இந்தமாரி இதை. பாருங்கள், இப்போ இந்த பேன் வச்சுட்டு நல்லா நெய் நம்மளுக்கு
இது பேர் என்ன?
தட்கோ பேன்.
தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தான் போடுறேங்க.
டெக்கா பேனில் நல்லா பாறை வச்சு பார்க்காம ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க.
ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பும் ஒரு அஞ்சாறு இது பாதாம் பருப்பும் உடச்சி வச்சுருக்கேங்க.
நல்லா அப்படியே மெல்ட் இருக்கும்போது அப்படியே செம்மையாக இருக்கு.
அதை எடுத்து இதில் போட்டு நல்லா நெய்யில் வறுக்கணுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு பொறுமையாக வறுத்து எடுத்துட்டு அதை அந்த மக்கானா கீரில் போட்டிங்கன்னு வைங்களேன், சும்மா கம கமன்னு டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஆனால் இது நியாயமா இல்லை உங்களுக்கே? இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா? ஏம்மா அம்மானுக்கு இருக்கிறதுக்கு இத்தனோடு நெய் போட்டிருக்கீங்க.
இது வந்து ரெண்டு விதத்தில் செய்யலாங்க.
வியூவர்ஸ் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இவ்வளோ முந்திரி பருப்பு பாதாமுக்கு இத்தனோண்டு நெய் போட்டிருக்காங்க.
ஒன்று, நீங்கள் இப்படி ஹாட்டாகவே எடுத்து சுட சுட கொடுக்கலாம் குடிக்கிறதுக்கு, அதுவும் நல்லாயிருக்குங்க. இல்லை நல்லா கூலிங்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை செஞ்சு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
தின்னலாம் போல இருக்கு. ஆனால் தின்னா
ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரமாவது வச்சிங்கன்னா தான் அந்த சில்னஸோடு எடுத்து இந்த மக்கானா கீர் குடிக்கும்போது அதோட டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
செஞ்சுட்டு சாப்பிடலாம்.
நம்மளோட சாய்ஸு, ஹாட்டாக வேணுமா கூலாக வேணுமோ அது நம்மளுக்கு
ஓகேவா?
வர எடுக்கிறதா.
ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஹாட்டாக தாங்க சர்வ் பண்ணுறேன். எங்கள் பொண்ணு அது வரைக்கெல்லாம் பொறுமையாக கூலிங் பண்ணுற வரைக்கெல்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க அவங்க.
ஓ,
ம்.
அதனால நான் அப்படியே கூலிங்காக பண்ணாமல் ஹாட்டாகவே கொடுத்துட்டாங்க.
இந்த மாதிரி வந்து மாயமில்லை மந்திரமில்லை எல்லாம் எங்கள் யூடியூப் சேனலில் மட்டும்தான் செய்வோம்.
பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க மக்கானா கீர்.
இது பார்க்கறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுனா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எடுத்து கொடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், போதும்னு சொல்ல மாட்டாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்ற பேரில் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாதீங்க.
அவங்க படிக்க நீங்கள் கொடுக்க கொடுக்க குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கே ரொம்ப பிடிக்கும், நானும் நல்லா இதை விரும்பி குடிப்பேங்க.
சூப்பராக ஸ்மெல் வருதா?
ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் வந்து இது உடம்புக்கும் ரொம்ப
ம்.
இன்னும் ஒரு கொதி விட்டா அது அப்படியே நல்லா கசப்பு பவுடர் போட்டுருங்க.
நல்லதுங்க. இந்த தாமரை விதை வந்து அவ்வளோ நல்லது. நம்ம இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணுறது இல்லை இல்லைங்களா.
இதே தான் உனக்கு திக்கா இருக்கும்.
எல்லாமே உடம்புக்கு தேவையானதாக பால், நெய், இது எல்லாமே நல்லது தான்
ஆறுச்சுன்னா திக்காயிடுமா?
போட்டிங்கன்னா இன்னும் நல்லா.
மக்கானா எல்லாம். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.